உங்கள் பிள்ளைகளை வெற்றி மட்டுமல்ல, தோல்வியையும் அனுபவிக்கச் செய்யுங்கள். வெற்றி வாழ்க்கையை உயர்த்தும், ஆனால் தோல்வி வாழ்க்கையை புரிய வைக்கும். போட்டியின்றி வெல்லும் வெற்றி வெற்றி அல்ல. போட்டியில் தோற்பதுதான் வாழ்வில் ஒரு புதிய படிக்கட்டு. தோல்வி என்பது ஒரு பாடம். அது மீண்டும் முயற்சி செய்யும் வீரத்தை உருவாக்கும். பெற்றோர்களே, உங்கள் பயம் உங்கள் பிள்ளைகளில் தோல்வியை அச்சமாக்காதீர்கள். வெற்றி மட்டுமே வாழ்க்கை அல்ல. ஒரு சிறிய தோல்வியால் மனம் உடைந்துவிடும் பிள்ளைகள் இன்று அதிகமாக இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் தோல்வியை வாழ்ந்ததில்லை, அனுபவித்ததில்லை. முயற்சி, அதுவே வாழ்க்கையின் முதல் படி. வெற்றி என்றாலும் சரி, தோல்வி என்றாலும் சரி, முயற்சி செய்ததாலே உங்கள் பிள்ளை வெற்றியாளன்தான். உங்கள் பாசம் வெற்றிக்காக இல்லாமல் உங்கள் பிள்ளைக்காக இருக்கட்டும். ஒரு நாள் உங்கள் பிள்ளை தோல்விக்கு பயப்படாத வெற்றி குழந்தையாய் விளங்கும்.